தமிழ் வணக்கம். பாருங்க, நம்ம அன்றைக்கி நெல்லிக்காய் சாதம் செய்கிறோம். பாருங்கள், பெரிய நெல்லிக்காய் இருக்குது இல்லைங்களா, நல்ல பெரிய சைஸ் காய். அதில் ரெண்டு நெல்லிக்காய் கட் ப நம்ம துருவி வச்சுருக்கோம். திருவுறது எப்படின்னா, இது ரொம்ப சின்னதில் தான் திருவணும், இந்த பொடிசில் தான் திருவணும். பாருங்கள், இதில் சைஸ் நாலு சைஸ் இருக்கா, அதில் ஒரு சைஸ் கடைசி பொடிசு இருக்குது பாருங்கள், அதில் தான் திருவணும். அப்போ தான் இந்த நைஸ் கிடைக்கும். இது மாதிரி இப்போ திருவி வச்சுக்கிறோம். கருவேப்பிலை பாருங்கள், தேவையான கருவேப்பிலை எடுத்துக்கிட்டோம். அடுத்து பாருங்களேன், ஒரு மிளகாய், ஒரு காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கோம். ஏன்னா குழந்தைங்களுக்கு இது வெயில் இடத்துல காரம் பிடிக்காது, அதனால் ஒரு மிளகாய் எடுத்துருக்கோம். ஒரு ஸ்டிக்கை வந்து மஞ்சத்தூள் எடுத்துருக்கோம். தேவையான அளவு உப்பு எடுத்துக்கிட்டோம். சாதம் பாருங்கள், இதுக்கு சாதம் இந்த சாதம் ரெண்டு ரெண்டு நெல்லிக்காய்க்கு தகுந்த சாதம். இப்போ நம்ம ஸ்டவ் பற்ற வச்சுக்கிறோமே. பாருங்கள், ஒரு ரெண்டு ஸ்பூனு எண்ணெய் போட்டுக்கிறோம். நிறையா எண்ணெய் வேண்டாம், ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கிட்டோம். கூடவே என்ன செய்யணும், ஜீரகம் பாருங்கள். கடுகுனா கொஞ்சம் கடுக்கு முடுக்குன்னு சில பிள்ளைகளுக்கு பிடிக்காது கடுகு, அதனால் ஜீரகம் போட்டுக்கிடுவோமே. ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கிட்டோம். கொஞ்சமாக உளுந்து போட்டுக்கிட்டோம். உளுந்து கொஞ்சம் டேஸ்ட் கிடைக்கும். அடுத்து என்ன செய்கிறோம், இந்த ஒரு காஞ்ச மிளகா வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதையும் இதில் போட்டுருவோம். போட்டுட்டு இதை நல்லா இந்த உளுந்தை வறுத்து எடுத்துக்கிடுவோம். வறுத்துருச்சு, உளுந்து வறுத்துருச்சு. அடுத்து என்ன செய்கிறோம், இந்த நெல்லிக்காயை போட்டுருவோமே. இந்த நெல்லி நெல்லிக்காயை போட்டு அடுத்து பாருங்கள், உப்பும் மஞ்சத்தூளும் போடுறோம். இதுக்கு தேவையான அளவு இதை போட்டு நல்லா எல்லாமே நல்லா கிண்டி விடுவோம். பாருங்கள், இது மாதிரிக்கு
எனக்கு கிளாஸுக்கு நேரமாச்சு.
சரி நான் விடு. பாருங்கள், இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்களேன். இப்போ சாதத்தை போட்டு இதில் கிளறணும். பார்த்தீங்களா, இதில் உள்ள தண்ணியெல்லாம் வற்றிருச்சு, நெல்லிக்காயில் உள்ள சத சதப்பு போயிடுச்சு பாருங்கள். இந்த நேரம் நம்ம சாதத்தை போட்டு கிளறணும். இந்த நேரம் சாதம் ரெண்டு நெல்லிக்காய்க்கு எடுத்து வச்சுருக்கோம். இந்த சாதத்தை போட்டு நம்ம கிளறணும். பாருங்கள், அருமையான நெல்லிக்காய் சாதம். மஞ்சத்தூள் ரொம்ப வேண்டியதில்லை, லைட்டாக போட்டால் போதும். கரெக்டாக இருக்குது. பெரிய நெல்லிக்காய் ரெண்டு நெல்லிக்காய்க்கு இந்த சாப்பாடு கரெக்டாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் சாதம் சேர்த்துக்கணும்னா இன்னும் கொஞ்சம் நெல்லிக்காய் வச்சுக்கலாம், சேர்த்துக்கணும். நம்ம நெல்லிக்காய் அளவு எடுத்துக்கிட்டு அந்த அளவுக்கு சாதத்தை கரெக்ட் பண்ணிக்கிறணும். பாருங்கள், அருமையான நெல்லிக்காய் சாதம். இது மாதிரி செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. கடலைப்பருப்பும் போட்டுக்கிறலாம் வேணும்னா, நம்ம உளுந்து மட்டும் போட்டிருக்கோம். அருமையான நெல்லிக்காய் சாதம் இது மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். சத்துள்ள உணவு, குழந்தைங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடும். நெல்லிக்காய் சாதம் உருளைக்கிழங்குன்னா ரொம்ப பிடிக்கும் குழந்தைங்களுக்கு. இது மாதிரி செஞ்சு கொடுங்க நீங்களும். சத்துள்ள உணவு நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ் வணக்கம்.